வெளியூர் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அது ஒரு சிறப்பு. யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், வெளியூர் போகணும்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த விசா பிரச்சனையாக இருக்குது, அது அப்படி இப்படி இப்படின்னு ஏதாவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெளிநாடு முயற்சிகள் வெற்றி பெறும் காலம் இக்காலம். தாராளமாக முயற்சிக்கலாம். கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் அதுக்காக, சரிங்களா? கொஞ்சம் செலவினங்களை ஏற்படுத்தி போகிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். உங்கள் ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக அந்த வெளியிட வாய்ப்புகள் நன்முறையில் கிட்டும் அப்படிங்கிறது தான் விஷயம். கடனை பெற்று தரும். நீங்கள் பேங்க் லோன் ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் இந்த காலகட்டம் வந்து பேங்க் லோனை விடங்க தனிநபர்கிட்ட இருந்து இந்த வட்டிக்காக காசு வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபினான்ஸ் வாங்குறது, காசு வாங்குறது, இந்த மாதிரி கடன்களை கேட்கின்ற இடத்தில் வாங்கி கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டம். ஆனால் கடன்காரன் ஆகுறங்கிறது தான் அதோடைய உள்ள அர்த்தம். ஆனால் எதிர்பார்க்கின்ற இடங்கள்ல இருந்து அந்த கடன் உதவிகள் கிட்டும். ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்கின்றது என்றால் உறுதியாக கிடைக்கும். அது பேங்க் லோனாக கிடைக்கலாம், வட்டிக்கு கிடைக்கலாம், வட்டிக்கு கந்து வட்டி கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். சரிங்களா? இந்த விஷயங்கள் தாங்க நான் நன்மைன்னு சொல்ல முடியும். இப்போ இதில் பாருங்கள், திருமணத்தை பற்றியோ குழந்தை பாக்கியத்தை பற்றியோ நான் பேசலை. ஏன்னா அந்த பாவகங்கள் எதையுமே குரு இந்த பெயர்ச்சியில் தொடர்பு கொள்ளலை. ஆனாலும் உங்கள் சுய ஜாதகப்படி 7ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் திருமணமும், 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் குழந்தையையோ உறுதியாக பெறுவீர்கள். அதில் மாற்று கருத்து கிடையாது உங்கள் சுய ஜாதகப்படி. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இது ஒரு நல்ல காணொலியும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவ கிரகங்களில் குரு பகவானினுடைய பெயர்வை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஏன்னா நவக்கோள்களும் பெயர்ச்சி ஆகின்றன. வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகி 12 ராசி நேயர்களுக்கும் அவர் எங்கு அமர்ந்தாலுமே நன்மைகளை செய்வார். 12 வீடுகளிலும் நன்மைகளை செய்கின்ற ஒரே கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குரு பகவான் தான். சில தீமைகளையும் தருவார். ஜென்ம குரு, அட்டம குரு, சில அமைப்புகள்ல வரும்போது தீமைகள் உண்டு. ஆனால் அந்த இடங்கள்லையும் அந்த வீட்டுக்கு ஏற்றார் மாதிரியான நன்மைகளை கொடுத்து தான் தீமையை செய்வார். அந்த விதத்துல குரு பார்க்க கோடி நன்மை. நவ கிரகங்கள்லேயே அனைத்து விதமான சுபத்தன்மைகளையும் ஒரு கிரகம் தரும் அப்படின்னு சொன்னா அது குரு பகவான். ரொம்ப நல்லவருங்க. வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். அந்த விதத்துல தற்பொழுது ரிஷப ராசிதனில் அமர பெற்றிருக்கின்ற இந்த குரு பகவான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி அன்று இப்பொழுது இருக்கின்ற ரிஷப ராசியிலிருந்து பெயர்ந்து மிதுன ராசிக்குள்ளாக செல்லுகிறார்.
அப்போது மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் மிதுன ராசியில் அமரப்பெறுகின்ற குருவால் ஏனைய 12 ராசிக்காரர்கள் அனைவரும் என்ன மாதிரியான பலாபலன்களை அடையப் போகின்றீர்கள்? மிதுன குருவால் எங்கெல்லாம் உங்களுக்கு ஏற்றங்கள் அமையப்பெறும், எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், என்ன முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு விரிவாக உங்களுடைய ராசிக்கு அடுத்த ஓராண்டுக்கு நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? அன்பு நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைகின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்கன்னாங்க, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். 12ஆம் இடத்திலே வருகின்ற குரு பகவான் 12இல் அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டையும், 9ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டையும் பார்க்கிறார். இந்த குருவின் பெயர்வு விரய குரு அப்படின்னு அழைக்கப்படும். கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் 12ஆம் இடத்தில் குரு அமர்தல் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை. ஆனாலும் குரு தன்னுடைய பார்வை ரீதியாக பார்க்கின்ற இடங்களின் வழியாக சில நன்மைகளை செய்வார். ஏன்? குருவின் அமர்வை காட்டிலும் பார்வை பலமானது. அந்த பார்வை ஒரு சில நன்மைகளை உங்களுக்கு தந்தே தீரும். சரி, இப்போ என்னெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளியூர் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அது ஒரு சிறப்பு. யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், வெளியூர் போகணும்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த விசா பிரச்சனையாக இருக்குது, அது அப்படி இப்படி இப்படின்னு ஏதாவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அந்த வெளிநாடு முயற்சிகள் வெற்றி பெறும் காலம் இக்காலம். தாராளமாக முயற்சிக்கலாம். கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் அதுக்காக. சரிங்களா? கொஞ்சம் செலவினங்களை ஏற்படுத்தி போகிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். உங்கள் ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக அந்த வெளியிட வாய்ப்புகள் நன்முறையில் கிட்டும் அப்படிங்கிறது தான் விஷயம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. எப்படிங்க? வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். 12இலே இருந்து குரு பார்ப்பதனால் கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் தேடினீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி வேலை கிடைக்கும். ஆனால் ரொம்ப சிறப்பான வேலைன்னு சொல்லி சொல்ல முடியாது. சம்பளம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு உள்ளே போயிடுறது நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும்.
தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதகப்படியும் 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சரி, இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கேட்கின்ற இடங்களில் கடனை பெற்று தரும். நீங்கள் பேங்க் லோன் ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் இந்த காலகட்டம் வந்து பேங்க் லோனை விடங்க தனிநபர்கிட்ட இருந்து இந்த வட்டிக்காக காசு வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபினான்ஸ் வாங்குறது, காசு வாங்குறது, இந்த மாதிரி கடன்களை கேட்கின்ற இடத்தில் வாங்கி கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டம். ஆனால் கடன்காரன் ஆகுறங்கிறது தான் அதோடைய உள்ள அர்த்தம். ஆனால் எதிர்பார்க்கின்ற இடங்கள்ல இருந்து அந்த கடன் உதவிகள் கிட்டும். ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்கின்றது என்றால் உறுதியாக கிடைக்கும். அது பேங்க் லோனாக கிடைக்கலாம், வட்டிக்கு கிடைக்கலாம், வட்டிக்கு கந்து வட்டி கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். சரிங்களா? அதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் கடன் கிடைக்கும், அது பார்த்துக்கிடுங்க. 6ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொந்த மண்ணை விட்டு வெளியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பரவாயில்லைங்கிற அளவுக்கு வருமான அமைப்பு அப்படியே ஒரு ஃப்ளோவாக காணப்படும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? ஆனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் சொந்த ஊரில் இருக்கீங்க, பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ஸ்ட்ரகிள்ஸ் அதிகப்படுத்தும். ஆனால் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு பெரிய தொந்தரவு இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, ஏதாவது சாஸ்திரம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லைன்னா முக்கியமாக தெரிஞ்சுக்க முடியாத ஒரு சில விஷயங்களுக்கு எனக்கு புதிருக்கு விடை தெரியாமல் இருக்குது, நீண்ட நாளாக என் மனசில் இது உறுத்திக்கிட்டே இருக்குங்க, அதுக்கு விடை தெரியல அப்படின்னு ஒரு ரகசியத்திற்கு ஏதாவது விடை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் யார் மூலயமாவது அல்லது எதன் மூலயமாவது அந்த விடைகள் கிடைக்கும், அல்லது சாஸ்திரங்கள் பயிலுறதுக்கான ஒரு வழி வகை கிடைக்கும். சில புரியாத புதிர்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த 8, 12 சம்மந்தப்பட்ட இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஜாதகப்படியும் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுமானால் உறுதியாக இதுவரைக்கும் இருந்த சில மர்மங்களுக்கு, புரியாத புதிர்களுக்கு, அது எதுவாக வேணா இருக்கலாம், தொழில் சார்ந்திருக்கலாம், வேலை சார்ந்திருக்கலாம், உங்கள் மனம் சார்ந்திருக்கலாம், குடும்பம் சார்ந்திருக்கலாம், இல்லை ஒரு தனிநபர் சார்ந்திருக்கலாம், எது சார்ந்த புரியாத புதிருக்கும் ஒரு விடை கிடைச்சிரும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, வீடு கட்டுறதுக்காக யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கட்டுவீங்க. ஒரு சிலர் சொத்து வாங்குற முயற்சியில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்குவீங்க. சொத்து சேர்க்கைகளுக்கு சிறப்பான காலகட்டம்.
ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் 4ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் வீடு கட்டுறது, சொத்து வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சில நன்மைகளை அது பெற்றுக் கொடுக்கும். அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில கொஞ்சம் டல் ஆவாங்க. ஆனால் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உயர்கல்வி பயில்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் படிப்பில் டல்னஸ் ஓவர் ஆவாங்க. ஆனால் பள்ளி படிப்பில் இருக்கிற பசங்க, ஒரு 10வதுக்குள்ளே இருக்கிற பசங்க ஓரளவுக்கு நீங்கள் டைட் பண்ணீங்கன்னா படிச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் கல்வி அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காணப்படுகின்றது கடகத்தை பொறுத்த மட்டிலும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தாயாரின் வழியிலிருந்து சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். தாயார் மூலியமாக சில நன்மைகள் நடைபெறும். உங்கள் ஜாதகப்படியும் 4ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் அல்லது ஏற்றம் உண்டு. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? அதே போல் பெண்களை பொறுத்த மட்டிலும் ஆபரண சேர்க்கை, இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள், கொஞ்சம் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கு நீண்ட நாளாக பிளான் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. கணவரை அடிச்சு உதச்சாது இப்போ வாங்கிருவீங்க. அந்த மாதிரி 4ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக இந்த காலகட்டத்தில் அந்த பொருட்சேர்க்கைகள் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக இந்த விஷயங்கள் தாங்க நான் நன்மைன்னு சொல்ல முடியும். இப்போ இதில் பாருங்கள், திருமணத்தை பற்றியோ குழந்தை பாக்கியத்தை பற்றியோ நான் பேசலை. ஏன்னா அந்த பாவகங்கள் எதையுமே குரு இந்த பெயர்ச்சியில் தொடர்பு கொள்ளலை. ஆனாலும் உங்கள் சுய ஜாதகப்படி 7ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் திருமணமும், 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் குழந்தையையோ உறுதியாக பெறுவீர்கள். அதில் மாற்று கருத்து கிடையாது உங்கள் சுய ஜாதகப்படி. ஆனால் இந்த குருவினால இந்த பெயர்ச்சியில் எதுவும் கிடையாது. சரிங்களா? உங்கள் சுய ஜாதகப்படி தசாபுக்தி போச்சுன்னா இந்த குரு தொடர்பு கொண்டாலும் கொள்ளலனாலும் உங்களுக்கு இயல்பாக கிடைக்கிறது கிடைச்சிரும் திருமணமும் குழந்தையும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டுக்க வேண்டாம். சரிங்களா? சரி, இது உங்களுக்கு நன்மை. எங்கெங்கே கவனமாக இருக்கணும்னா அது கொஞ்சம் சில இடங்கள் உண்டு. ஃபஸ்ட்டு விஷயம், செலவுகள் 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 மட்டுமே நிறைஞ்சிருக்கும். அதுவும் 12ஆம் இடமோ அல்லது 8ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுமானால் செலவுகள் அன்கண்ட்ரோல்டாக இருக்கும், அதிக விரயங்களை ஏற்படுத்தும். பார்த்து இருக்க வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகளை அதிகப்படுத்திடுவீங்க. அந்த இடத்த வாங்கு, இந்த தொழிலை பண்ணு, இதில் இன்வெஸ்ட் பண்ணு, அதில் போடு அப்படின்னு சொல்லிட்டு எதையாச்சும் ஒன்று கடனை ஏற்படுத்தி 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 செஞ்சு கடன் தொந்தரவுகளில் சிக்கிக்கொள்ளக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது.
அப்படிங்கிறது தான் இப்போ இங்கே விஷயமே. அப்போது அன்பார்ந்த அன்பர்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் கடனில் நம்ம நீடித்து கொண்டு போகிற காலகட்டம். 6, 8 சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா கடன் தொந்தரவுகள் எல்லை மீறுவதற்கான வாய்ப்பதிகம். அப்போ நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக ஹெல்த் ரிலேட்டடாக அடிக்கடி சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுத்து மருத்துவ விரயங்களையும் ஏற்படுத்தும். அப்போ உடல்நிலையிலையும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்தி கொள்ளுவது சகலத்திலும் நன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதான் பாயிண்ட். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் 8, 12ஆம் இட தொடர்பு இருக்கிறதுனால நான் ஷேர்ல போடுறேன், இங்கே 1 லட்ச ரூபா கொடுத்தா 10 லட்ச ரூபா தராங்க அப்படின்னு ஊக வாணிபங்களை நம்பி, திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி வீணாக ஏமாற வேண்டாம். இந்த காலகட்டம் சொல்லுகிற அளவுக்கு ஏற்றத்திற்கான காலம் இல்லை. பொருளாதார ரீதியாக ஏமாற்றத்திற்கான காலகட்டம். அதுலேயும் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது, இல்லை 8ஆம் வீட்டோடோ 5ஆம் வீட்டோடோ தொடர்பு கொண்ட ராகு தசை நடக்குதுன்னா மனம் மயங்கி கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணி வேஸ்ட்டாக விட்டுருவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது கடகராசி நேயர்களுக்கு நல்ல நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அதனை அடுத்ததாக என்ன சொன்ன மாதிரி ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும், பொருளாதார ரீதியாக அகலக்கால வைக்கிறக்கணும், தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகள் அந்த மாதிரி எதுவும் தொழில் செய்கிறவங்க போற்றாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுல கூடுதல் கூடுதல் கவனம் செலுத்தணும். சரிங்களா? 1000 ரூபா சம்பாதிச்சாலும் சரி, 5000 ரூபா சம்பாதிச்சாலும் சரி, விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போது குடும்ப பொருளாதாரம், குடும்ப நிர்வாகம், குடும்பத்தில் பொருளாதார சேமிப்பு எதையும் நீங்கள் எடுத்து பண்ணுறீங்கன்னா இந்த வருடம் எல்லை மிஞ்சிய விரயங்களை தரும். அதனால் உங்கள் கையால் நீங்கள் எடுத்து செலவு பண்ணுறதை விட, உங்கள் கையில் சேமிக்கிறத விட பொருளாதார நிர்வாகத்தை குடும்பத்தில் இருக்கிற பிறர்கிட்ட விட்டுருங்க, அவங்க பார்த்துக்கிட்டோம். ஒருவேளை அவங்க ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா நம்ம தடுத்துக்கிடலாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக பொருளாதாரம், ஆரோக்கியம், கடன் தொந்தரவு இந்த அமைப்புகளில் இந்த காலகட்டம் பின்னடைவாக தான் இருக்கிறது கடகராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும். ஆனால் இது கோச்சாரங்கிறதே ஒரு 10% தான். உங்கள் சுய ஜாதகம் ஒரு அளவுக்கு வலுப்பெறுமானால் பெரிய தொந்தரவு கிடையாது, கவலைப்பட வேண்டாம். ஆனால் உங்கள் சுய ஜாதகப்படியே 6ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள்லாம் நடக்கும்னா கொஞ்சம் கூடுதலாக தொந்தரவு பண்ணும், பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? எதிலும் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்கள் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.